Hi friends, welcome to cook with SG channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா முள்ளங்கி கோதுமை ரொட்டி எப்படி செய்யலாங்கிறத. கோதுமை மாவில் ரொட்டி செய்யறதுக்காக நான் வந்து ஒரு 3 கரண்டி மாவு எடுத்து வச்சுருக்கேன். கோதுமை மாவு, முள்ளங்கி வந்து 2 முள்ளங்கி வந்து துருவி எடுத்திருக்கோம். பெரிய வெங்காயம் 4 பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கு. பச்சை மிளகா வந்து ஒரு 5 மிளகா எடுத்திருக்கு. கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை. இப்போ வந்து நம்ம வந்து முள்ளங்கி துருவி எடுத்திருக்கோம். அதை வந்து நம்ம வடச்சட்டியில் போட்டு அதோட தண்ணி வந்து ட்ரைனஸ் ஆகணும். அது வந்து பச்சை வாசம் போக வரைக்கும் லைட்டாக இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம முள்ளங்கியை இது பண்ணிக்கலாம். தண்ணி இது வந்து ட்ரையாக பண்ணி எடுத்துக்கலாம். முள்ளங்கி வந்து தண்ணி விட்றங்காட்டிக்கு நம்ம கொஞ்சமாக வறுத்து இந்த மாதிரி இது பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து முள்ளங்கியில் இருக்கிற தண்ணி வந்து நம்மளுக்கு வத்திருச்சு, பச்சை வாசம் போயிருச்சு. இதை ஒரு 5 நிமிஷம் ஆற வச்சு எடுத்துக்கலாம். மாவுக்கு வந்து கொஞ்சம் சால்ட் உப்பு, கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இதெல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ முள்ளங்கி ஆறிடுச்சு. அடுத்து இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டோம். இதை வந்து சும்மா தண்ணி ஃபஸ்ட்டு ஊற்றாமல் சும்மா பெரட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம மாவு வந்து நம்ம வெங்காயம், முள்ளங்கி, கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். அடுத்து வந்து தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி வந்து நம்ம வந்து தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். ஒரே முட்டை ஊற்றி பிசைஞ்சிடக்கூடாது. அப்புறம் மாவு ரொம்ப கொல கொலன்னு போயிடும். இந்த பக்குவத்தில் வந்து மாவு பிசைஞ்சு எடுத்துக்கணும். போண்டா போடுவோம்ல, அந்த மாதிரி மாவு அந்த பக்குவத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவு பிசைஞ்சு எடுத்துட்டோம். அடுத்து வந்து நான் தோசைக்கல் வச்சு கல் காஞ்சிருச்சு. கை நனைக்கிறதுக்காக கொஞ்சம் வந்து ஒரு கப்பில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். கொஞ்சம் வந்து எண்ணெய் விட்டுட்டோம். நம்மளுக்கு வந்து ரொட்டி வந்து கல்லோட ஒட்டாமல் இருக்கிறதுக்காக எடுத்திருக்கோம். இப்போ வந்து கொஞ்சமாக சின்னதாக ஒரு உருண்டை பிடிச்சி தட்டிக்கலாம். கையில் வந்து மாவு ஒட்டாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம தண்ணி வச்சது. தண்ணி தொட்டு தொட்டு நம்மளுக்கு கெட்டியாக வேணுமா, இல்லை லேசாக தோசை மாதிரி வேணுமா, இல்லை ஊத்தாப்பு மாதிரி வேணும்னாலும் நம்மளுக்கு தகுந்த சைஸில் தட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து ஒரு சைடு வெந்துருச்சு. அடுத்து திருப்பி போட்டு இன்னொரு சைடு வேக வச்சுக்கலாம். கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் ஊற்றி இது பண்ணிக்கலாம். லேசாக தட்டினா சீக்கிரம் வெந்துடும். கெட்டியாக தட்டினா கொஞ்சம் நேரம் ஆகும். சிம்லேயே வச்சு வேக வைக்கணும். நல்லா வெந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். அடிக்கடி இப்படி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுக்கணும். இப்போ வந்து நம்மளுக்கு குயிக்காக முள்ளங்கி ரொட்டி ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி வீட்டில் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. முள்ளங்கி கோதுமை ரொட்டி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.